வணக்கம். அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அணிமாறும் சூழல், இந்த அணிக்கு போகலாமா அந்த அணிக்கு போகலாமா, ஓபிஎஸ்னுடைய தலைமை ஏற்கலாமா, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலேயே இருக்கலாமா? மக்கள் மத்தியில் குழப்பங்கிறத விட தொண்டர்கள் மத்தியில் மிக பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய அரசியல் நிலைப்பாடு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியினுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் பின்னடைவு ஏற்படுகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கத்தான் செய்கிறது. ஒற்றை தலைமையில் இருக்கிற வரைக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒற்றை தலைமையில் இருந்தால் நிச்சயமாக அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும்னா, அம்மானுடைய ஆட்சியை மீண்டும் மலர செய்யணும் அப்படின்னா அதிமுக ஒன்றுபடணும், ஒன்றிணையணும். பிரிந்திரவை பிரிந்திருக்கிறவர்கள் வெளியேற்றியவர்களெல்லாம் ஒற்றுமையாக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்குது. இல்லைன்னா பின்னடைவை சந்திக்கும், தோல்வி முகத்தை தான் சந்திக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களின் பார்வையாகவும், தொண்டர்கள் அதிமுகனுடைய தொண்டர்களுடைய பார்வையாகவும் பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய விமர்சனத்தை ஓ பன்னீர்செல்வம் வைக்கிறாங்க. ஒன்றிணைவதில் என்ன சிக்கல்? நாங்கள் உள்ள வர்றதுனால, எங்களை கட்சியில் இணைக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படி ஒரு சிக்கல்? ஏன் எங்களை கண்டு இப்படி பயப்படுகிறார், அஞ்சுகிறார்? ஏன் நாங்கள் வந்து இவரை என்ன செய்ய போகிறோம்? கட்சியில் ஒற்றுமையாக இருக்கணும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் நம்ம வந்திருக்கிறோம். நம்ம கட்சியை பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆட்சியை மீண்டும் அம்மா ஆட்சியை மீண்டும் கொடுக்கணும் அப்படின்னா நம்மெல்லாம் ஒன்றிணைந்தால் மட்டும்தானே அதிமுக வெல்ல முடியும் அப்படிங்கிற நிலைப்பாட்டோடு தான் நம்ம ஒன்றிணையலாம்னு நினைக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் கூட இருக்கிறவர்களை துரோகத்தால் வீழ்த்தி நம்ம தலைமையிலே இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒற்றை தலைமை மட்டும்தான், அது எடப்பாடி பழனிசாமி தலைமை மட்டும்தான் நினைக்கிறதுனால தான் அதிமுக மீண்டும் சரிவு பாதைக்கு போகுதுங்கிற மிகப்பெரிய விமர்சனத்தை ஓ பன்னீர்செல்வம் முன்வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி நிலைப்பாடு எடுக்காவிட்டால், அதிமுக ஒற்றுமை ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தாவிட்டால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கேள்வியும் மிகப்பெரிய சரிவும் தோல்வியும் சந்திக்கும். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவை மூடு பணி மூடு வேலை, அதாவது மூடு திருவிழாவை கட்சியை வந்து ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு தாங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய அவருக்கு திருப்தி ஆவாருங்கிற விமர்சனத்தையும் டிடிவி தினகரன் முன்வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக கூட்டணி அதிமுகவா பாஜக கூட்டணியில் அதிமுகவாங்கிற கேள்வி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு மத்தியில் தேமுதிகவை டென்ஷன் ஏற்றிய எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு எங்கே கொடுக்குறோன்னு சொன்னோம் அப்படின்னு கொளுத்தி போட்ட எடப்பாடி பழனிசாமி இதனால் அதிர்ச்சியில் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணியில் அதிமுகவுடன் தொடர்வார்களா தேமுதிக, இல்லை தேமுதிக தாக தவெகவுடன் கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்துவார்களா அப்படிங்கிற ஒரு சலசலப்பும் தற்போது அரசியல் வட்டாரத்தில் ஏற்பட்டு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அவர்களுடைய இலக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட தமிழக வெற்றி கழகம், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு அதிமுக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இப்படி இவர்கள் பிரிந்து தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். பாஜக இது ஒருபோதும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். இவர்களை எப்படி ஒன்றிணைப்பது, இவர்களை எப்படி தன் பக்கம் இழுப்பதுன்னு பாஜக ஒரு பக்கம் கணக்கு போடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியா தாவேக்காவுடன் கூட்டணியாங்கிறத விட எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆஃப் பண்ணலாங்கிறதுல பெரிய அளவில் முனைப்பு காட்டுறாங்க அமித்ஷா டீம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.